ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா. இப்போ நம்ம என்ன வந்து என்ன லெசன் வந்து பார்க்க போகிறோம்னா, செய்யுள் பகுதி வந்து, அதாவது நைன்த்து செய்யுள் பகுதி வந்து ஏ- ஏழாவது இயலில் உள்ள செய்யுள் பகுதி வந்து பார்க்க போகிறோம். அதில் என்ன டாபிக்னா முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம்னா என்ன? இப்போ சேரன், சோழன், பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை தான் வந்துட்டு இங்கே சொல்லியிருப்பாங்க. அதை வந்து எப்படின்னு நம்ம உள்ளே பார்ப்போம் வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சேர நாடு. ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்கிறாங்க? சேர நாட்டோட பற்றி அழகனை வந்து அழகை வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, அல்லல் பழனத்து அறக்காமல் வாயவில வெள்ளம் தீப்பட்டது என வெறி வெறி இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தாரோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு. இதில் பாருங்கள், சேர நாடுனா கோக்கோதை நாடு. இதே வந்துட்டு பாண்டிய நாடுனா வெண்குடையன் நாடு. இதில் பாருங்கள், சேர நாட்டுக்கு கோக்கோதை நாடு வரும், சோழ நாட்டுக்கு கோக்கிள்ளி நாடு. இப்போ பாண்டிய நாடுக்கு பார்த்திங்கன்னா வெண்குடையான் நாடு. இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ வெண்குடைனா இது பாண்டிய நாடு தான், சரிங்களா? அதே மாதிரி சோழ நாட்டுக்கு வந்து கோக்கிள்ளி. இப்போ வந்துட்டு அவங்களோட சோழ நாட்டுக்காரங்களோட க பட்டப்பெயர்கள்லாம் பார்த்திங்கன்னா கிள்ளி, வளவன், சென்னி, செம்பின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? பாண்டிய நாடுக்கு பாண்டியன் வெண்ணு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். வெண் அதாவது பாண்டியன் நெடுஞ்செழியனோட வெண்கொற்ற கொடை வந்துட்டு தலை சாயக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே சோ சோ சேர நாடு. சேர நாட்டில் வந்து கோ கோதை நாடு. இப்போ அங்கே உள்ள பெண்கள், அதாவது கோதை மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து இப்போ இங்கே இந்த இதில் பார்த்தோம் இல்லைங்களா, இதில் வந்து சொல்லும் பொருளும் பாருங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சர் தான் சேர நாடுக்கு அது சாம்பிள் பிக்சர், நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன அந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழகான இந்த குளத்தில் வந்துட்டு இந்த அல்லிப்பூ இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரெட் கலரில் இருக்கிறதுனால, சிவப்பு கலரில் இருக்கிறதுனால இந்த குஞ்சுங்கள்லாம் அதை பார்த்துட்டு விரியவும், அந்த பூ விரியவும் இந்த குஞ்சுங்கள்லாம் தீ பிடிச்சிருச்சோ அப்படின்னு நினச்சி இது பயந்து போய் அவங்க அம்மாவோட சிறகுக்குள்ளே வந்து போய் நுழையுது. அவங்க அம்மாவும் வந்து வாரி அணைச்சிக்குது. அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க சேர நாட்டோட அழகு, சரிங்களா? சேரன் வந்துட்டு பகைவர்க்கே அஞ்சு அஞ்சக்கூடிய படை வலிமை வச்சுருந்த சேர நாட்டில் இப்படி ஒரு பயமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுதான் கான்செப்ட், சரிங்களா? அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இதில் சொல்லும் பொருளும் பாருங்கள். அல்லல்னா சேறு. அப்போ அல்லல்னா சே அல் சேறு வந்து அள்ள முடியாது, அள்ளுனானா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து பழனம். பழனம்னா நீர்மிக்க வயல். பழனம், இப்போ பழனம்னா நீர்மிக்க வயல், நீர் வந்து அதிகமாக இருக்கும் வயலில், அதுதான் வந்துட்டு பழனம்னு சொல்கிறாங்க. அடுத்து வெறியினா அஞ்சி. நம்ம வெறிப்பாக பார்ப்போம், அஞ்சு போயிட்டோம்னா அப்படி வெறிக்கி வெறிக்கி பார்ப்போம், அப்படியே வச்சுக்கோங்க. பார்ப்புனா குஞ்சுகள், அதாவது இங்கே பார்ப்பொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ இந்த பார்ப்புனா பார்க்குறது யார்? குஞ்சுங்கள்லாம் பார்த்து தான் பயந்துட்டாங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா சோழ நாடு. சோழ நாட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல் உழவர் களத்து அகத்து போர் ஏறி நாவலோ ஓ. இதில் நாவலோ ஓன்றது தான் கான்செப்ட்டு. நாவலோன்றது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்துன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ உழவர்கள்லாம் வந்துட்டு வைக்கோல் போல் வைக்கோல் போர் இருக்கு இல்லைங்களா, அது மேலே ஏறி நின்று மற்ற பக்கத்து இடத்துல உள்ள உழவரோட நலம் விசாரி நாவலோ இந்த நாள் வந்து நல்லா இருக்க வாழ்த்துக்கள் அப்படி சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி வந்துட்டு சொல்கிறது போல் இப்போ அந்த சோழ நாட்டோட போர் வீரர்கள் பார்த்திங்கன்னா கொல் கொல் யானை இருக்குல்ல, அந்த யானை மேலே ஏறி உட்காந்து பக்கத் எதிரி எதிராளிகிட்ட வந்து கேட்குற மாதிரி இருக்குது. இந்த நாள் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து உவமையாக கொடுத்துருக்காங்க. அதான் இங்கே உவமையணின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? போலுமே அப்படின்னு வந்திருக்கு இல்லைங்களா, அப்போ உவமையணி. ஓகேங்களா? அடுத்து பாண்டிய நாடு பார்த்திங்கன்னா நந்தி நிலஞ்சினையும் புன்னை குவி மொட்டும். இதில் பார்த்தீங்கன்னா புன்னை மரத்தோட மொட்டுகள்லாம் வந்துட்டு பாண்டிய நாடுனாலே முத்துடைக்கும் தான். அப்போ முத்துக்கள் மாதிரி இருக்குது, சங்குகள் வந்துட்டு முத்துக்கள் வந்து இடும் மணல் பரப்பில் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பனை மரத்தில் உள்ள பனை ஓலையெல்லாம் வந்துட்டு அப்படியே கீழே விரித்து போட்ட இது மாதிரி பாய் மாதிரிலாம் இருக்குது அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இங்கே நந்துனா சங்கு, நந்து சங்கு, நாடி போவோம், சங்கு எடுக்கணும்னா நாடி போவோம், நடந்து போவோம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கமுகுனா பாக்கு, இது நிறைய இடத்துல வந்திருக்கு, நம்மளுக்கு நல்லாவே தெரியும். முத்தம்னா முத்து. சரிங்களா? முத்து எடுக்க ஓமையணியாக கொடுத்துருக்காங்க. அதான் இங்கே பாடல் பொருளை கொடுத்துருப்பாங்க, சும்மா ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நூல்வழி வந்து நம்ம எப்பயும் போல் பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், முத்தொள்ளாயிரம்னா என்ன? மூன்று மூன்று வேந்தர்களை பற்றி சொல்கிறாங்க, மூன்று அரசர்கள், சேர சோழ பாண்டியர். சரிங்களா? முத்தொள்ளாயிரம். தொள்ளாயிரம்னா என்ன? ஒன் நைன் ஜீரோ ஜீரோ தானே தொள்ளாயிரம். அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாடல்கள். மூணு பேர்த்துக்கு வந்துட்டு முந்நூறு முந்நூறு பாடல்கள், அப்போ முத்தொள்ளாயிரம். சரிங்களா? அதுதான் முத்தொள்ளாயிரம் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்களா ஆசிரியர் பெயர் வந்து இதுக்கு தெரியாது. எவ்வளோ நிறைய பாடல் இருக்கு இல்லைங்களா, எவ்வளோ பேர், ஓ எப்படியும் ஒரு ஆள் வந்து இவ்வளோ பாடல் எழுத முடியாது அது அந்த காலத்தில். அதனால வந்துட்டு யார் யாரோ தெரியல, எல்லாரும் சேர்ந்து எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு செய்யுள்கள் வந்துட்டு கிடைத்துள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இது எப்படி ஆ வச்சுக்கலாம்னா, சேர சோழ பாண்டியர் மூணு பேர் சேர்ந்து அடித்தா நம்மளுக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கூட வந்துட்டு சீக்கிரமாக வந்துடும். சரிங்களா? அப்படின்னு சொல்லி ஆ வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரா ராகவையங்கார். இப்போ அந்த காலத்து ஐயருங்கெல்லாம் வந்துட்டு சேர சோழ பாண்டியர்கள்லாம் கட்டின கோயிலுங்களில் போய் இந்த என்னது பூ பூசாரியெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து பூஜை பண்ணுவாங்கள்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எஸ் வையாபுரி பிள்ளை முத்தொள்ளாயிரம் பாடல்களை வந்துட்டு நூற்றி எட்டு இருக்குது இல்லைங்களா, அது வந்து எண்பத்தி எட்டில் நூற்றி எட்டை எண்பத்தி எட்டில் பதிப்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? நூற்றி எட்டை எண்பத்தி எட்டில் ஒரு எட்டு சேரன்னா ஒரு எட்டு சோழன்னா இன்னொரு எட்டு வந்துட்டு பாண்டியர். சரிங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. அடுத்து உரை எழுதியவர் வந்து தமிழறிஞர் டி கே சிதம்பரனார். முத்தொள்ளாயிரத்துக்கு யார் வந்து உரை எழுதினாங்கன்னா சிதம்பரனார். டி கே சார், நான் மூணு பேர்த்துக்கு என்ன முப்பது பேர்த்துக்கு கூட நான் எழுதிடுவேன் சார் அப்படின்னு சொல்லி டி கே டி கே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா வச்சுக்கோங்க. காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. சரிங்களா? அஞ்சு விரலில் தான் எழுத முடியும். சரிங்களா? முத்தொள்ளாயிரத்தை என்ன முத்தொள்ளாயிரத்தை எண்ணணுன்னாலும் கூட வந்து நம்மளுக்கு அஞ்சு விரல் வேணும், டக்கு டக்கு டக்குன்னு கவுண்ட் பண்ண. சரிங்களா? அப்படியா வச்சுக்கோங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ச மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.